Hi my dear Chellakuttis, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to baby craft and art சேனலில். ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான ஐடியா தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஏதாவது திங்ஸ் வாங்கியிருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸில் வந்திருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு சும்மா வேஸ்ட்டாக தான் வச்சுருப்போம், இல்லை எடைக்கு போட்டுருவோம், அப்படி இல்லைன்னா ஏதாவது திங்ஸ் போட்டு வச்சுருப்போம். பட் இதை வந்துட்டு சூப்பராக ஒரு ரீயூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். நான் வந்துட்டு கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். நான் எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓகே, இந்த பாக்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி ஓப்பன் டைப்பில் இருக்கும் இல்லையா, இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அட்டை வந்துட்டு கொஞ்சம் வெளியே வர மாதிரி இருக்கும். அதை வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. நான் சும்மா சொல்லியிருக்கேன், பட் நான் ஒட்டி காமிக்கல. நீங்கள் வந்து அதை டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சைஸ் கார்ட்போர்ட் எடுத்திருக்கேன். ரெண்டு வந்துட்டு ஒரே சைஸில் இருக்கும், ஒன்று வந்துட்டு கொஞ்சம் நீளமாக இருக்கும். இதில் வந்துட்டு ரெண்டு சின்ன சைஸில் சென்டரில் இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு சைட்லேயும் ஒரே மாதிரி இருக்கணும், ஓகேங்களா? பாதிக்கு பாதியாக கட் பண்ணிடுங்க. இந்த நீளமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு கட் பண்ணியிருப்பேன். நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இது எந்த அளவு சைஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீளமாக இருக்கிறது வந்துட்டு இந்த பாக்ஸோட நீளமான பகுதி இருக்கு இல்லையா, அந்த சைடில் வந்துட்டு நான் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடாக வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன், ஓகேங்களா? அகலமான பகுதி இருக்கு இல்லையா, அது அதை வந்துட்டு நான் ரெண்டு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு இந்த மாதிரி செட் பண்ணிவிடுங்க. அப்படியே இன்செர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் நமக்கு வந்துட்டு கிடச்சிடும். கட் பண்ணுறது ஃபுல்லாக கட் பண்ணிடாமல் கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க. நான் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு எப்படின்னு தெரியும், அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு அதை அப்படியே எடுத்து இந்த பாக்ஸ்குள்ளே வச்சிடலாம். இப்போ வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நமக்கு வந்துட்டு கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு அப்படியே க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டுறதா இருந்தால் ஒட்டிக்கலாம், ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆறு பாக்ஸஸ் இருக்க மாதிரி வந்துட்டு ரொம்பவே சூப்பராக கிடச்சிடுச்சு. இதை வந்துட்டு இப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். பட் அப்படி பண்ணால் நல்லா இருக்காது இல்லையா, அதனால நான் வந்துட்டு ரெண்டு சைடில் இருக்கிற அந்த சின்ன பீஸ் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நான் வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்க போகிறேன். ஒரு சைடு மட்டும் நான் ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அந்த அகலமாக இருக்கிற ரெண்டு சைடு நீளமாக இருக்க பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு சைடு விட்டுருங்க. நம்ம பார்க்கறதுக்கு ஒரு பீரோ க்ளோஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு நமக்கு இருக்கும். இந்த ரெண்டு மட்டும் வந்துட்டு நான் விட்டுட்டேன் க்ளோஸ் பண்ணுறதுக்காக, ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், உள்ளே வந்துட்டு பாக்ஸஸ் கிடச்சிருச்சு. ஆறு பாக்ஸ் மாதிரி நமக்கு வந்துட்டு கிடச்சிருக்கு. இதில் நிறைய திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். க்ளூ அப்ளை பண்ணி இது ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஒட்டிக்கோங்க. நான் அப்படியே வச்சுட்டேன், நான் பட் சொல்லி தான் காமிக்கிறேன். எல்லாம் ஓகே. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் ஆகுற மாதிரி இருக்கு இல்லையா, அது ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒன்று பண்ண போகிறோம். பீட்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை, நான் கொஞ்சம் வெளியே இருக்கறதுனால எந்த திங்ஸும் அந்தளவுக்கு இல்லை. பட் இருக்கிறத வச்சு நான் பண்ணி காமிக்கிறேன். என்கிட்ட க்ளே வந்துட்டு இருந்துச்சு. பீட்ஸுக்கு பதிலாக க்ளே எடுத்து நான் வந்துட்டு பீட்ஸ் மாதிரியே அந்த மாதிரி வந்துட்டு ரவுண்டாக பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சிட்டு அதை வந்துட்டு லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி சென்டரில் ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன்.
நம்ம ஏற்கனவே வந்துட்டு பீரோலாம் மேக் பண்ணியிருப்போம், மினி பீரோலாம், அந்த மாதிரி தான் வந்துட்டு ஓகேங்களா. இப்போ பாருங்கள், இதுக்கு பதிலாக நீங்கள் க்ளூ யூஸ் பண்ணி பீட்ஸ் ஓட்டிக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு நல்லா காயட்டும், கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் வந்துட்டு எப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இது காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேண்ட் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயே போட்டு விட்டீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக எடுத்துக்கும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகாது ஓகேங்களா. உங்களுக்கு டவுட்டாக இருக்குது தெரியல அப்படின்னா, இது புரிஞ்சிச்சுன்னா ஓகே, புரியல அப்படின்னா நம்ம ஏற்கனவே பீரோ மேக் பண்ணி வீடியோ போட்டிருப்போம், அதில் பாருங்கள் ரொம்பவே சூப்பராக தெளிவாக புரியும். என்கிட்ட பொருள் எதுவும் இல்லாதனால நான் வந்துட்டு சிம்பிளாக உங்களுக்கு சொல்லி மட்டும் காமிக்கிறேன். ரெகுலராக வீடியோ போட முடியல, அப்பப்போ நான் வந்துட்டு வீடியோ போடுறேன். பட் என்ன என்கிட்ட இல்லை அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி காமிக்கிறேன் ஓகேங்களா. உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்றத சும்மா என்கிட்ட இருக்க கிராஃப்ட் திங்ஸ் வச்சு காமிச்சேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே ஃபுல்லாகவே நீங்கள் வந்துட்டு டிசைனிங் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஃபுல்லாக ஒட்டினீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்துட்டு அப்படியே உங்களுக்கு சொல்லி காமிச்சிட்ருக்கேன். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, என்கிட்ட இருக்கிற திங்ஸை வச்சு நான் பண்ணி காமிக்கிறேன். வெளியே இருக்கனால என்னால் எந்த திங்ஸும் இல்லை, எல்லாமே வீட்டில் இருக்குது. அதனால தான் நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லி மட்டும் காமிச்சிட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்துட்டு பெயிண்ட் பண்ணாலும் ஓகே, இல்லைனா நீங்கள் டிசைனிங் பேப்பர் வச்சு டிசைன் ஒட்டிடலாம், அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நிறையா பாக்ஸஸ் இருக்குது, உள்ளே நீங்கள் நிறையா திங்ஸ் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.